வீட்லேயே குக்கீஸ் பண்ணலாம் அப்படின்னு இன்றைக்கி நமக்கு சொல்லித்தர போகிறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு 1.5 கப் மைதா யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா ட்ரை இன்க்ரீடியன்ஸையும் சலிச்சு தான் அவங்க ஆட் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு half cup custard powder add பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு half cup cornflour, baking powder அதே மாதிரி ஒரு டீஸ்பூன். இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் கேஸ்டர் சுகர் இல்லைனா ஐசிங் சுகர் half cup add பண்ணுறாங்க. அதே மாதிரி பட்டரும் ஹாஃப் கப் ஆட் பண்ணாங்க. கேஸ்டர் சுகர் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நார்மல் சுகரை நல்லா அரைச்சி பொடி பண்ணி கூட நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். இப்போது வெட் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே தனியாக ஒரு பேசினில் ஆட் பண்ணாங்க. பட்டர் போட்டுக்கிட்டாங்க, அப்புறம் அந்த கேஸ்டர் சுகர், அது கூடவே வெண்ணிலா எசன்ஸ். இது ஒரு அரை ஸ்பூன் அளவுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வெண்ணிலா எசன்ஸ் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு முட்டையோட எல்லோ மட்டும், அந்த மஞ்சக்கரு மட்டும் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி இது எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணணும். ஸோ இவங்க பிளெண்ட் பண்ணும்போது என்ன பண்ணாங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த முட்டையோட பட்டர், இந்த கேஸ்டர் சுகர், அப்புறம் வெண்ணிலா எசன்ஸ் இது எல்லாத்தையும் நல்லா பிளெண்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்கன்னா, பொறுமையாக பக்கத்தில் அந்த மாவு இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து ஆட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணோம்ல, அதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து ஆட் பண்ணாங்க. எல்லாத்தையும் ஒரே டைமில் போடல. ஸோ இதெல்லாம் கடைசியாக மிக்ஸ் ஆகி வரும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். அண்ட் இவங்க இன்றைக்கி மிக்ஸ் பண்ணும்போது அது இன்னும் கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்தனால எக்ஸ்ட்ராவாக பட்டர் ஆட் பண்ணாங்க. ஸோ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போதும் இந்த மாவு ஒரு வேளை ரொம்ப ட்ரையாக இருந்தது அப்படின்னா லைட்டாக பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை ரொம்ப பட்டர் அதிகமாகிடுச்சு அப்படின்னா லைட்டாக மைதா மாவை ஆட் பண்ணிக்கோங்க. வேறு எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. அது கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம எல்லா மாவையும் ஒன்றா சேர்த்து சப்பாத்திக்கு எப்படி மாவு பிணைவோம் அந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா சேர்க்கணும். ரொம்ப அழுத்தி பிணையணும் அப்படின்றதுலாம் அவசியமே இல்லை. எல்லா மாவையும் ஒன்றா சேர்த்து நம்ம ஒரு பால் மாதிரி ஃபார்ம் பண்ணி வச்சுக்கிட்டா போதும். அண்ட் இந்த ஸ்டேஜ்லேயே இந்த மாவு எப்படி இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
அண்ட் அவனில் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த அவனை ஒரு 10 மினிட்ஸ் 160 டிகிரியில் ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. 10 ஆர் 15 மினிட்ஸ் கூட பண்ணலாம், அதுக்கு மேலே பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ நீங்கள் ப்ரீஹீட் பண்ணதுக்கப்புறம் இந்த குக்கீஸ் உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நாம் பண்ணிக்கலாம். இப்போ அந்த அச்சு மாதிரிலாம் கடையில் விற்கிது, ஆன்லைனில் விற்கிது. உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அந்த டிசைனில் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அது பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பவுலில் மைதா மாவு வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் பக்கத்துலேயே இந்த மாவு வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி அவங்க இந்த ஷேப்பில் தான் இந்த குக்கீஸ் பண்ண போகிறாங்க. இது ஒரு பாதாம் ஷேப் மாதிரி வரும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு மைதா மாவை நல்லா அதில் போட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதில் அழுத்தி ஆட் பண்ணணும். அதே மாதிரி ரொம்ப உள்ளே அழுத்திட்டோம் அப்படின்னாலும் அந்த மாவு வராது. லைட்டாக சாஃப்டாக இந்த மாதிரி அழுத்தி எக்ஸஸாக இருக்க மாவை அப்படியே கையில் எடுத்துருங்க. இவங்களுக்கு நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கனால கரெக்டான அளவு எடுத்து டக் டக்குன்னு பண்ணிட்டாங்க. நம்ம பண்ணும்போது நமக்கு அந்த அளவு எடுத்த உடனே வராது. ஒரு 2-3 டைம் நம்ம ட்ரை பண்ணதுக்கப்புறம் இந்த குக்கீஸ் பண்ணுறது நமக்கு ரொம்ப ஈஸியாகவே வரும். ஸோ நீங்கள் இதை நல்லா அழுத்தி உள்ளே வச்சதுக்கப்புறம் இப்படி திருப்பி நல்லா இப்படி ஒரு 2 தட்டு தட்டினீங்கன்னா அந்த குக்கீஸ் எல்லாமே கீழே விழுந்துடும். இன்கேஸ் நீங்கள் வந்து ஒரு பிளேட்டில் இல்லைனா ஒரு காய் கட் பண்ணுற அந்த உட்டன் போர்டில் இதிலெல்லாம் தட்டினோன்னா ரொம்ப சத்தம் கேட்கும். ஸோ அதனால் இப்படி பண்ணிக்கலாம். ஸோ ஓவன் இப்போ ப்ரீஹீட் பண்ணி ரெடியாக இருக்கனால நம்ம ஒரு செட்டை அப்படியே உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு 160 டிகிரியில் 15 மினிட்ஸ் வச்சா போதும். ஸோ இது வெளியில் வரும்போது இப்படி தான் இருக்கும். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகுறது அப்படிலாம் எதுவுமே அவசியம் இல்லை. நம்ம எந்த கலரில் வச்சோமோ அதுலேருந்து லைட்டாக அது கலர் மாறினாலே போதும். இன்றைக்கி இவங்க உள்ள கிரான்பெரி ஜாம் வைக்கிறாங்க. ஸோ இந்த ஜாம் வந்து நம்மளோட ஆப்ஷன் தான். ராஸ்பெரி, ஸ்ட்ராபெரி எந்த ஜாம் வேணால் வைக்கலாம். ஆனால் நீங்கள் எப்போ அந்த அவன்லேருந்து இந்த குக்கீஸை வெளியில் எடுத்துகிட்டு வரீங்களோ அதுலேருந்து கரெக்டாக ஒரு 3 மினிட்ஸ் இல்லை 4 மினிட்ஸ் நீங்கள் பிரேக் விட்டால் போதும். அதுக்கப்புறம் இந்த குக்கீஸ் சூடாக இருக்கும்போதே இந்த ஜாம் இதில் அப்ளை பண்ணி நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக அழுத்திடணும். ரொம்ப ஹார்டாக அழுத்தினோன்னா குக்கீஸ் உடஞ்சிரும். ஸோ சாஃப்டாக அழுத்தினாலே அது ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மாதிரி இதை ஒரு கண்டெய்னரில் நீங்கள் மாற்றிக்கலாம். இன்கேஸ் உங்ககிட்ட கண்டெய்னர் அந்த டைமில் இல்லை அப்படின்னாலும் மிச்சம் இருக்க எல்லா குக்கீஸையும் நீங்கள் ஒரு அலுமினியம் ஃபாயில் இல்லைன்னா அந்த வெஜிடபிள் ரேப் பண்ணுறது அந்த டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும்ல, அந்த ரேப் போட்டு கூட நீங்கள் நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது இவங்க பண்ண ஃபஸ்ட்டு டைப் குக்கீஸ். ரெண்டாவது டைப் குக்கீஸை நான் நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ வீட்டில் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த தீபாவளிக்கு நீங்களும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸ் எல்லாமே நான் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா ரெசிபியோட அப்டேட்டும் உங்களுக்கு அப்பப்போ வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட வியூஸை இதில் கமெண்ட்டும் பண்ணுங்கள்.